தமிழகத்தில் அரசியல் சூழ்நிலை சூடுபிடித்து வரும் நிலையில் நடிகர் விஜய் மக்கள் இயக்கம் மிகுந்த கவனம் பெறுகிறது. இந்நிலையில் விஜய்க்கு மத்திய அரசு ஒய் பிரிவு பாதுகாப்பு வழங்கி அதிரடி நடவடிக்கை எடுத்துள்ளது. இதன் பின்னணி என்ன? விஜயின் அரசியல் பயணத்தில் இது என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒய் பிரிவு பாதுகாப்பு என்றால் என்ன? இந்தியாவில் அரசியல்வாதிகள், முக்கிய நபர்கள் ஆகியோருக்கு பல்வேறு பாதுகாப்பு பிரிவுகள் வழங்கப்படுகின்றன. S P G, Z plus, Z, Y plus, Y, X. இதில் ஒய் பிரிவு பாதுகாப்பு என்பது பதினோரு பாதுகாப்பு பணியாளர்கள் இருபத்தி நான்கு மணி நேரமும் அந்த நபருடன் இருப்பார்கள். இதில் இரண்டு பர்சனல் செக்யூரிட்டி ஆஃபீஸர்ஸ் பிஎஸ்ஓ, சுமார் எயிட் எட்டு முதல் ஒன்பது சிஆர்பிஎஃப் கமாண்டோக்கள் மற்றும் உள்ளூர் போலீசார் இணைந்து பாதுகாப்பு தருவார்கள். இதுவே விஜய்க்கு வழங்க வழங்கப்பட்டுள்ளது. ஏன் விஜய்க்கு ஒய் பாதுகாப்பு? எதுக்கு அவருக்கு ஒய் பாதுகாப்பு கொடுக்கணுங்க அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. எதுக்குன்னா, விஜய் தற்போது திரைப்படத்துறையில் அரசியல் துறையிலும் மக்கள் ஆதரவை பெறும் முக்கிய நபராக மாறிவிட்டார். அவரது மக்கள் இயக்கம் பல இடங்களில் வேரூன்றி வருகிறது. பெரிய கூட்டங்களில் ரசிகர்கள் மற்றும் ஆதரவாளர்கள் அதிக அளவில் கூடுகின்றனர். அதனால் சட்ட சிக்கல்கள், எதிரி தாக்குதல்கள், எதிர்பாராத சம்பவங்கள் போன்றவற்றை தவிர்ப்பதற்காக பாதுகாப்பு அவசியம் என மத்திய அரசு கருதியுள்ளது. இதனால் அரசியல் தாக்கம் என்னவா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பாதுகாப்பு விஜய் அரசியல் உலகில் மிகுந்த முக்கியத்துவத்தை பெற்று வருவதை காட்டுகிறது. பொதுமக்கள் மத்தியில் விஜயின் அரசியல் பிரவேசம் உறுதியானதற்கான இது ஒரு பெரிய சிக்னல். வட் அரசியல் வட்டாரங்கள் கூறுவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, மத்திய அரசு கூட விஜயின் வளர்ச்சியை கவனத்தில் கொண்டிருக்கின்றது. அதனால் அவரை பாதுகாப்பு வழங்குவது மிகப்பெரிய செய்தி என்று சொல்கிறது. மக்களோட எதிர்வினை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரசிகர்கள் சமூக வலைதளங்களில் பெரும் உற்சாகத்துடன் எதிர்கொள்கின்றனர். சிலர் விஜய் அரசியல் முன்னேறுவதை எதிர்த்து அச்சுறுத்தல்கள் வரும் என்பதால் இது நல்ல முடிவு தான் என்கின்றார்கள். மற்றவர்களோ இது அவரது அரசியல் வெற்றிக்கான ஆரம்ப சிக்னல் என கருதுகின்றனர். ஸோ எல்லாத்தையும் நம்ம வச்சு பார்க்கும்போது ஒய் பிரிவு வந்து உங்களோட மனசில் என்ன இருக்குது? விஜய்க்கு மத்திய அரசு வழங்கிய ஒய் பிரிவு பாதுகாப்பு இது அவரின் அரசியல் எதிர்காலத்தை எந்த அளவுக்கு பாதிக்கும்? உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸில் கமெண்ட்ஸ் பகுதியில் பதிவு செய்யுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Samiya three sixty.